அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது PRAVIN KOODU SHAPPU அப்படின்ற ஒரு மலையாள படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கலாம். இந்த படத்தினுடைய ஆரம்பத்தில் வந்து ஒரு கல்லு கடையில் வந்து நிறைய பேர் உட்காந்து குடிச்சுன்னு இருக்கிறானுங்க. அந்த கல்லு கடையினுடைய முதலாளி வந்து சரி சரி எல்லாம் கிளம்பு, மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரெண்டு பாட்டில் கல் எடுத்துக்கின்னு பக்கத்து ரூமில் குடிக்கிறதுக்கு போயிடுறாரு. இப்போ கல்லு கடை மூடியாச்சு. ஆனால் மூடுனதுக்கு அப்புறம் கூட அது உள்ள ஒரு பத்து பேர் உட்காந்துன்னு சீட்டு விளையாடின்னு இருக்கானுங்க. அதில் ரெண்டு பேர் ஃபுல்லாக குடிச்சிட்டு ஒருத்தனை ஒருத்தன் சண்டை போட்டுக்கின்னு கீழே விழறான். விழுந்தவன் என்ன பண்ணுறான், பக்கத்து ரூமை தற்செயலாக பார்த்துட்டு ஓன்னு அலறான். இப்போ சீட்டு விளையாடி அத்தனை பேரும் போயிட்டு பக்கத்து ரூமை என்னன்னு எட்டி பார்த்தா தான் தெரியுது, இந்த கல்லுக்கடை முதலாளி குடிக்கிறதுக்கு பக்கத்து ரூம் போனானே அவன் வந்து தூக்கில் தொங்கிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து போலீஸுக்கு தகவல் கொடுத்து போலீஸ் வந்து வருது இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு. இந்த ஸ்டேஷனுக்கு வந்து புதுசாக எஸ்ஐ ஒருத்தர் சந்தோஷ்னு ஒருத்தர் வந்திருக்காரு. சந்தோஷுக்கு ஒரு கொள்கை என்னன்னா, அவர் வந்து அக்யூஸ்டெல்லாம் பிடிச்சாருன்னா அடிக்க மாட்டார். அடிக்காமல் சயின்டிஃபிக் மெத்தடில் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணி எவிடன்ஸோட கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுவோம். ப்ரொடியூஸ் பண்ணுறது தான் என்னுடைய கொள்கை. எதுக்கு அவனை போட்டு தேவையில்லாமல் அடிக்கணும், என்னுடைய கேஸெல்லாம் நான் இது மாதிரி தான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு வந்தவுடனே இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிட்டு இருப்பார். அப்போ இன்ஸ்பெக்டர் சொல்லுவார், அப்படியாப்பா நீ சயின்டிஃபிக் மெத்தடில் தான் இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணுவியா, ஓகே, இப்போ இந்த கல்லுக்கடையில் ஏதோ யாரோ தூக்கில் தொங்குறானா போய் பார்த்துட்டு சயின்டிஃபிக் முறையில் நீ இன்வெஸ்டிகேஷன் பண்ணு பார்க்கலாம் அப்படின்றார். இப்போது எஸ்ஐ சந்தோஷ் வந்து இப்போது அந்த கல்லுக்கடை முதலாளி தூக்கில் தொங்குறான் பாருங்க, இதை வந்து பார்த்துட்டு இது வந்து தற்கொலை கிடையாது கொலை அப்படின்றார். அப்படின்னா இந்த கல்லுக்கடை முதலாளியை வந்து கொலை பண்ணது யாரு, எதுக்காக கொலை பண்ணாங்க அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. basil Joseph அவர் தான் இந்த படத்தினுடைய ஹீரோ. அவர் போலீஸ் கெட்டப்பில் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அவர் ஆள் குள்ளமாக இருப்பார். அவர் போலீஸ் கெட்டப்பில் மற்ற அதிகாரிங்க கூட பேசும்போது என்னமோ ட்ராமா போலீஸ் மாதிரி அவரை பார்க்கும்போது தெரியுது. மற்றபடி அவருடைய நடிப்பெல்லாம் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஆனால் அதில் இந்த படத்தில் வந்து ஜோசப்பினுடைய ஆக்டிங்கை விட கண்ணன் என்ற கேரக்டரில் நடித்த சுபினோட ஆக்டிங் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது.
Subin வந்து அந்த கல்லு கடையில் வேலை செய்கிற ஒரு சாதாரண ஒரு வேலைக்காரனாக நடிச்சிருப்பார். அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு மோசமான சம்பவத்தை வந்து அவர் மனசில் வச்சுக்கின்னு அந்த வலி, வேதனை, அந்த அவமானம் எல்லாத்தையும் வெளிப்படுத்த விதமாக அவர் இந்த படத்தில் நடிச்சிருக்கிற விதம் வந்து ரொம்ப நல்லாவே இந்த படத்தில் அவர் நடிச்சிருக்காரு. அவருடைய மனைவி மெலினா என்ற கேரக்டரில் வந்து சாந்தினி ஸ்ரீதரன் நடிச்சிருக்காங்க. அப்புறம் சுனில் என்ற கேரக்டரில் வந்து ஜோஷ் அப்படின்றவர் நடிச்சிருக்காரு. அப்புறம் கொம்பன் பாபு என்ற கேரக்டரில் வந்து சிவஜித் நடிச்சிருக்கார். இந்த மாதிரியான ஒரு நல்ல நடிகர்கள் வந்து இந்த படத்தில் வந்து அவங்களுடைய நல்ல நடிப்பை கொடுத்ததுனால தான் இந்த படம் வந்து ஓரளவாவது உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்குது. மற்றபடி இந்த படம் வந்து இதனுடைய ஃபஸ்ட் ஹாப் வந்து ஒரு சலிப்பூட்டம் ஃபஸ்ட் ஹாப் தான். காரணம், இந்த படத்தில் வந்து ஒரு கல்லுக்கடை முதலாளி வந்து தூக்கில் தொங்குறான். அது தற்கொலையா கொலையா அப்படின்னு போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுது. இது சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறாங்க. இதுதான் இந்த படத்தினுடைய ஃபஸ்ட் ஹாப்பு. இதை வந்து நம்ம வந்து நிறைய மலையாள படத்தில் பார்த்து பார்த்து சலிச்சு போன ஃபஸ்ட் ஹாப்பு தான் இது, இந்த படத்தினுடைய ஃபஸ்ட் ஹாப்பு. இந்த படத்தினுடைய செகண்ட் ஹாப் வந்து ஓரளவு உக்காந்து பார்க்குற மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் வந்து ஒரு basil Joseph, சுனில் இந்த மாதிரியான Subin இந்த மாதிரியான ஒரு நல்ல நடிகர்கள் நடித்ததுனால இந்த படத்தினுடைய செகண்ட் ஹாப் வந்து ஓரளவு உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்குது. basil Joseph நடித்ததுனால சூஷ்ம தர்சினின்ற ஒரு நல்ல படத்தை, ஒரு அற்புதமான படத்தை பார்த்தோமே, அதே மாதிரி இந்த படம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த போன நம்மளுக்கு இந்த படம் வந்து ஒரு ஆவரேஜ் படமாக தான் நமக்கு இந்த படத்தை வந்து இதை இயக்கி எழுதி இயக்கி இருக்கோம் ஸ்ரீராஜ் சீனிவாசன் ஒரு ஆவரேஜ் படத்தை தான் நமக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. சரி, நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.